சோழவந்தான் அருகே தென்கரையில் கலைமாமணி டி ஆர் மகாலிங்கம் 101வது பிறந்தநாள் விழா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரையில் கலைமாமணி சங்கீத சாம்ராஜ் இயல் இசை நாடக சக்கரவர்த்தியும் திரைப்பட நடிகருமான டி.ஆர். மகாலிங்கத்தின் 101வது பிறந்த நாளையொட்டி அவரது இல்லத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அவரது பேரனும் நாடக நடிகருமான TRMS Rajesh மற்றும் குடும்பத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு நாடகம் நடைபெற்றது. இதில் உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் டி.கே. கோபாலன், மருத்துவர் மோகன், சோழவந்தான் தொழிலாளர் முன்னேற்ற சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன், சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்.வி. கருப்பையா, பங்களா மூர்த்தி, திருச்சி நாடக நடிகர் சங்க நிர்வாகிகள் பாரிஸ் நாகராஜன், நாகசிங்கம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜோதிமணி, தொழிலதிபர் தியாகராஜன், சோழவந்தான் பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவர் எம்.கே. முருகேசன் மற்றும் டி.ஆர். மகாலிங்கத்தின் ரசிகர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏன் மூர்த்தி அண்ணே, வாங்க, முன்னாடி வாங்க.
மேலே போர்டோட இருக்கு. டிஆர் மகாலிங்கம் நண்பர் தானே அவரு. பாண்டியன்
அவர் இல்லைன்னாலும் அவர் பேர் மறையல. டிஆர் அவர் எழுத நம்மளை காப்பாற்றுவார். வெரி குட்பா, சூப்பர் சூப்பர். நல்லா படிக்க சொல்லி குழந்தைய சொன்னேன். ஆ 12th மார்க்லாம் வந்து சொல்கிறது இல்லையா? அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி. ஆ நல்லடா, நல்லபடியா கான்கிராட்ஸ். ஆல் the best. நல்லா பண்ணு. காலேஜ் ஜாயின் பண்ணிக்க, சரியா? சரி, ரெடி. இதெல்லாம் வந்து தீபாமா, இந்த ஓம வாட்டர் பண்ணுவல்ல, ஓம. ஆமாம். ஸோ எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு சொல்லிக் கொடு எனக்கு. நான் அதே மாதிரி வீட்டில் பண்ணுறேன், சரியா? ஓகே, வந்து நான் அப்பாட்ட சொன்னேன். நீ சொல்லிட்டு நான் வரும்போது நாட்டு மருந்து கடை வழியாக தான் வந்தேன், வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஏமா எங்கம்மா?
ஆஃபீஸர் சொல்கிறாங்க. ஏய், எம்எல்ஏ வணக்கத்தை பேர்
எம்எல்ஏ மட்டும்
என்ன தரணும் சொல்கிறாங்க? மாணிக்க பேர் போய் சேர்க்க சொல்கிறாங்க.
மாணிக்கம் பேர் சேர்க்க சொல்கிறாங்க.
சரி, நம்ம இதை ஒட்டிட்டு வா, சூப்பராக இருக்கும். ஆமாம், பெருமாள்லாம் பார்த்தா மயங்கணும்.
மாப்பிள்ளை தேவராஜன்.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?